உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்பட உள்ள மாற்றம், கைமாறும் மத்தளை விமான நிலையம், விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி, அரச பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
தென்னிலங்கை அரசியலில் அடுத்து வரும் வருடம் மிகவும் சவால் மிக்கதாக இருக்கும் என்று அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியில் உள்ள அனுர அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டுள்ள முறுகல் நிலையை அடுத்து அதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எதிர்க்கட்சிகள் தயாராகி வருகின்றன. கடந்த வருட காலப்பகுதியில் மிகவும் வேகமாக செயற்பட்ட நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக அது தடைப்பட்டுள்ளது. நாட்டில் புரையோடியுள்ள ஊழல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை முற்றாக அகற்றுவதற்காக தீவிரமாக செயற்பட்ட சமகால அரசாங்கம் அதில் சற்று வெற்றியை பெற்றிருந்தது. எனினும் நாடு தற்போது மீண்டும் ஸ்தம்பித்துள்ள நிலையில் நாட்டை கட்டியெழுப்ப அரசு போராடி வருகிறது. இந்த நிலையில் பலவீனமடையும் அரசாங்கத்தை தோற்கடித்து ஆட்சியை கைப்பற்றும் தீவிர முயற்சிகளில் மகிந்த மற்றும் ரணில் தலைமையிலான கூட்டணி ஈடுபட்டு வருகிறது. அதற்கமைய அடுத்த வருடத்தின் முதல் பாதியில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கான செயற்பாடுகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் அரசியல் நடவடிக்கையில் இருந்து விலகியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில் சமகால அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி காரணமாக அடுத்த வருடத்தின் முதல் மாதத்தில் அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமகால அரசாங்கத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டியது பல ஊழல்வாதிகள் மற்றும் பாதாள உலக குழுவினருக்கு மிகவும் தேவையான ஒன்றாக உள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் பல்வேறு தரப்பினர் ஒன்றிணைந்து புதிய அரசாங்கத்தை தோற்றுவிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க முன்னின்று செயற்பட உள்ளனர். இதேவேளை பிளவுபட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் முனைப்புகளும் மறுபக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலை சாத்தியமென்றால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலக தயார் என்று ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்தளை ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தை பொது தனியார் கூட்டு திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் டாக்டர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இந்த செயல்முறையின் மூலம் மத்தளை விமான நிலையம் எந்த வகையிலும் தனியார் மயமாக்கப்படாது என்று அமைச்சர் கூறினார். இந்த திட்டம் அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும் என்றும் விமான நிலையத்திற்கான ஆர்வ வெளிப்பாடுகளை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அமைச்சரின் கூற்றுப்படி மூன்று தனியார் நிறுவனங்கள் ஏற்கனவே மத்தளை விமான நிலையத்தில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளன. இந்த திட்டம் விமான பராமரிப்பு, பயிற்சி நடவடிக்கைகள் மற்றும் எரிபொருள் வழங்கல் உள்ளிட்ட பல துறைகளில் முதலீடுகளை மேற்கொள்ள வாய்ப்புள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மையில் நாட்டை தாக்கிய டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நட்டஈடு வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதி விவசாய அமைச்சர் நாமல் கருணாரட்ன இந்த விடயத்தை தெரிவித்தார். அண்மைய அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டுத் தொகைகளை வழங்கும் நடவடிக்கை முழுமையாக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கடந்த கால இயற்கை அனர்த்தங்களின் காரணமாக சேதமடைந்த விவசாய நிலங்களில் சுமார் அரைவாசிக்கு மேற்பட்ட நிலங்களில் மீளவும் விவசாய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை இந்த பருவத்திலிருந்து சம்பா மற்றும் கீரி சம்பா நெல் வகைகளுக்கு அதிக விலையை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. புதிய ஆண்டிலிருந்து விலை நெல் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க விவசாய அமைச்சு நடவடிக்கை எடுத்ததாகவும் நாமல் கருணாரட்ன தெரிவித்தார். அரசு பாடசாலைகளில் பயிலும் மாணவர்கள் குறைந்த விலையில் கிடைக்கும் மற்றும் குறைந்த ஊட்டச்சத்து மதிப்புள்ள சிற்றுண்டிகளையே அதிகம் சாப்பிட விரும்புவதாக தெரிய வந்துள்ளது. நிறுவனம் ஒன்று இலங்கையில் நகர்ப்புற இளம் பருவத்தினரிடையே ஆரோக்கியமான உணவு பழக்கத்திற்கு தேவையான உணவு நுகர்வு முறைகள், விருப்பங்கள், தடைகள் மற்றும் செயற்பாடுகள் என்ற தலைப்பில் ஆய்வு ஒன்றை நடத்தியது. கொழும்பு, கம்பஹா மற்றும் கண்டி மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளை சேர்ந்த நானூற்றி அறுபத்தி மூன்று குழந்தைகளிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. அரசு பாடசாலைகளில் பயிலும் குழந்தைகள் குறைந்த விலையில் கிடைக்கும் சிற்றுண்டிகளை அதிகம் சாப்பிட விரும்புவதாகவும், குறித்த இளம் பருவத்தினரின் முக்கிய உணவு அரிசி மற்றும் மாவு சார்ந்த உணவுகளை அடிப்படையாக கொண்டது என்றும் ஆய்வின் தெரியவந்துள்ளது. மேலும் காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் தானியங்களின் தினசரி நுகர்வு குறைவாக உள்ள அதே நேரத்தில் துரித உணவு, சிற்றுண்டி மற்றும் சர்க்கரை பானங்களின் நுகர்வு அதிகரித்து வருகிறது. படிப்பில் பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகள், குறிப்பாக காலை உணவு காரணமாக பிஸியாகவோ அல்லது உணவில் ஆர்வமின்மை காரணமாகவோ உணவை தவிர்ப்பது தெரிய வந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்பட உள்ள மாற்றம், கைமாறும் மத்தளை விமான நிலையம், விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி, அரச பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.